ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். மாதா பிதா யுவதய ஸ்தனயா விபூதிஹி சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்யனர் குலபதேர் வகுளாபிராமம் ஸ்ரீமத் ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்தனா. வைகாசி விசாக நட்சத்திரம் திருநக்ஷத்திரம், ஆழ்வாரினுடைய திருநக்ஷத்திரம், திருவவதார திருநக்ஷத்திரம். வைகாசி விசாகத்துக்கு ஒரு நாள் ஒப்புன்னு சொல்ல முடியாது, சடகோபருக்கு ஒப்புன்னும் சொல்ல முடியாது, திருவாய்மொழிக்குத்தான் ஒப்பு சொல்லலாமான்னா அதுக்கும் ஒப்பு சொல்ல முடியாது. சரி, திருக்குருகூர் என்கின்ற திவ்ய தேசத்துக்குத்தான் ஒப்பு சொல்ல முடியுமான்னா ஒப்பு சொல்லவே முடியாது என்கின்ற பெரிய சீயரினுடைய பாசுரம் ஆழ்வாரினுடைய ஏற்றத்தை இந்த பாசுரத்தின் மூலமாகவே நாம் தெரிந்து கொள்ளலாம். நாயனார் அருளி செய்த ஆச்சாரிய ஹிருதய சூத்திரத்தோடு பராங்குஷ நாயகியான ஆழ்வார் பாவத்தை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கோம். தோழி பாசுரங்களாக 3 பாசுரங்கள் சூத்திரத்திலே சகி வெறி விலக்கி ஆசை அறுத்து என்று தொடங்கக்கூடியதான சூத்திரத்துல சகி வெறி விலக்கி அதற்கு தீர்ப்பாறை யாமினி என்று தொடங்கும் 3 திருவாய்மொழி பாசுரங்களை முறையே நேற்று நாம் அனுபவித்தோம். பராங்குஷ நாயகியினுடைய நிலை தோழி நிலையாக அடுத்தது ஆசை அறுத்து அப்படின்னு சொல்லக்கூடியதான நிலை. இந்த பெண்ணை இப்படி சீராட்டி பாராட்டி வளர்த்தோமே, இந்த பெண்ணுக்கு ஒரு நல்ல விவாகம் செய்து வைக்க வேண்டுமே, கண்குளிர காண வேண்டுமே, அது நடக்காது போய்விடுமோ என்று தாயாரானவள் மிக வருத்தப்பட்டு சொல்லக்கூடியதான பாசுரங்கள். ஆக தோழி அப்படின்னு சொல்லும் பொழுது எம்பெருமானுக்கே நாம் உரியவர்கள், அவனுக்கே அடிமைப்பட்டவர்கள் அப்படிங்கிறத நேற்று பார்த்தது. அப்ப இனி நடக்காது போய்விடுமோன்னு ஆசையோடு தாயார் வருத்தப்பட்டு சொல்ல, அதற்கு மறு பேச்சாக பதிலளிக்கும் விதமாக தோழியானவள் பதில் சொல்லக்கூடியதான திருவாய்மொழி பாசுரங்கள் அதை அருளி செய்கின்றார் ஆழ்வார். முதலிலேயே எடுத்ததிலேயே துவளில் மாமணி மாடம் ஓங்கு தொலைவிலி மங்கலம், திருத்தொலைவில்லி இரட்டை திருப்பதின்னு சொல்றோமே, அந்த தொலைவிலி மங்களம் தொழும் இவளை நீர் இனி அன்னை மீர் உமக்கு ஆசை இல்லை விடுமினோன்னு சொல்லக்கூடியதான பாசுரங்கள். தூயதான தூமணி மாடம் சுத்தும் விளக்கெரியன நாச்சியார் பாசுரம். அதுபோலே தூய்மையான மணிமாடங்கள் சூழ்ந்ததான தொலைவில்லி மங்கலம் என்கின்ற திவ்ய தேசம். அந்த திவ்ய தேசத்திலே இருக்கக்கூடிய எம்பெருமானையே இவள் தொழுகின்றாள். இனி இவளை பற்றிய ஆசைகள் உங்களிடத்துல இருந்தால் விட்டுவிடுங்கள். தொலைவில்லி மங்களத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடிய எம்பெருமானையே தொழுது கொண்டிருக்காள். இனி இவளிடத்திலே உங்களுக்கு ஆசை அப்படின்னு ஒண்ணு உண்டுன்னா அதை விட்டு விடுங்கள். ஏன்னா தவள ஒன் சங்கு சக்கரம் என்னும் தாமரை கண்ணென்னும் குவளை ஒன் மலர்கண்கள் நீர்மல்க நின்னு நின்னு குமுறுமே என்று சொல்றார் ஆழ்வார். சங்கு சக்கரங்கள்னு சொல்றாளாம். இடைவிடாது சங்கும் சக்கரம் அப்படின்னு சொல்லிக் கொண்டிருக்காள். தாமரை கண்கள், தாமரை கண்கள், எம்பெருமானுக்கு தாமரை கண்கள், தாமரையை ஒத்த அகன்ற கண்கள் அப்படின்னு சொல்லிக் கொண்டிருக்காள். குவளை பூ போன்ற கண்களிலிருந்து இவளுக்கு நீர் பெருகிக் கொண்டே இருக்கே. அப்படி நீர் பெருகி கொண்டிருக்கும்படியா சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான் என்னன்னா சங்கு, சக்கரம், தாமரை கண்கள், தாமரை கண்கள்னு இப்படி சொல்லிக் கொண்டிருக்காளே. அதனாலே இவளுக்கு இப்படி தொலைவில்லி மங்கலம் தொலைவில்லி மங்கலம்னும் திவ்ய தேசத்து நாமத்தையும் அங்கு எழுந்தருள் இருக்கக்கூடிய எம்பெருமானினுடைய அவயவிய சௌந்தரியத்தையும் அவனுடைய நாமத்தையும் சொல்லிக் கொண்டிருக்காளே, இவளுக்கு எப்படி அந்த தொலைவில்லி மங்கல எம்பெருமானிடத்துல ஆசை உண்டாயிற்று என்று தாயார் கேட்க தோழி சொல்றது போல அடுத்தது, நீங்கள்தான் அந்த ஊரிலே வாத்திய கோஷங்கள்லாம் நிறைந்த ஒரு சமயத்திலே, உற்சவ காலத்துல, விழா சமயத்திலே, விழா கோலத்திலே அவளை அழைத்து சென்றீர். இப்பொழுதோ அவள் தேவ தேவ பிரான் தேவ தேவ பிரான் என்று சொல்லிக்கொண்டு நீர்மல்க நின்று கொண்டிருக்கிறாளே. குமரும் ஓசை விழ ஒலி தொலைவில்லி மங்கலம் கொண்டு புக்கு. ஓசை விழ ஒலி, விழா ஒலி, வாத்திய கோஷங்கள்லாம் இருக்கும்படியான விழா சமயத்திலே இவளை தொலைவில்லி மங்கலம் கொண்டு புக்கு அழைத்து கொண்டு சென்றீர்கள். அமுத மென்மொழியாலை நீர் உமக்கு ஆசையின்றி அகத்தினீர். இனிமேல் உம்மிடத்துல ஆசை இருக்கும்படியா இல்லாமல் அவளை அகற்றியே வைத்து விட்டீர். செய்தது என்னன்னா தொலைவில்லி மங்கலத்துக்கு கொண்டு சென்றதுதான். திமிர் கொண்டாலுத்து நிற்கும் அத்திவள் என்ன சொல்றாள்னா, தேவ தேவ பிரான் தேவ தேவ பிரான் என்றும் நீமியும் வாயோடு கண்கள் நீர்மல்க நெக்கு ஒசிந்து கரையுமே. கரைந்து கரைந்து இப்படி குவளை போன்ற கண்களிலிருந்து நீர் தாரை தாரையாக பெருகும்படியாக தேவ தேவ பிரான் அப்படின்னு சொல்லிக் கொண்டிருக்காள். சரி, மேலும் அவளுடைய சேஷ்டித்தத்தையே இந்த தோழியானவள் சொல்றாளாம். திரைகொள் பவ்வத்து சேர்ந்ததும் திசைஞாலம் தாவி அளந்ததும் நிறைகள் மேய்த்ததுமே பிதத்தி பிதத்தி நெடுங்கண்கள் நீர்மல்க நிற்குமேன். சிறுவர்களை எல்லாம் ஒரு சமயம் விழா சமயத்துல அழைத்து சென்றால் என்ன செய்வார்கள்? அங்க இருக்கக்கூடிய வேடிக்கைகளை எல்லாம் பார்த்து மகிழ்வார்கள் சிறுவர்கள்லாம். பெரியவர்கள் கூட அங்க இருக்கக்கூடிய வேடிக்கைகளை எல்லாம் பார்ப்பார்கள். ஆனா சரி, இவள் அங்க இருக்கக்கூடிய எம்பெருமானிடத்துல எப்படி மனசை கொடுத்தாள்? எப்படி அங்கு விழாவுக்கு அழைத்து சென்றால்னா அங்க இருக்கக்கூடிய வேடிக்கைகளைத்தானே பார்க்க வேண்டும். அதை விட்டு அங்க இருக்கக்கூடிய எம்பெருமானிடத்துல எப்படி இவள் தன்னையே தன் மனத்தையே பறி கொடுத்தாள், தன்னையே இழந்தாள், எப்படி ஈடுபாடு கொண்டாள் அப்படின்னு அன்னை கேட்க தோழி சொல்றாளாம். குழையும் வான்முகத்து ஏழையை தொலைவில்லி மங்கலம் கொண்டு புக்கு இழைகொள் சோதி செந்தாமரை கண்பிரான் இருந்தமை காட்டினீர்.
என்ன செய்தீர்? வாத்திய கோஷங்கள்லாம் நன்னா முழங்கிறது. அப்படி விழா சமயத்துல இவளை தொலைவில்லி மங்கலத்துக்கு அழைத்து சென்றீர். அது மாத்திரமா, அங்கு எழுந்தருளியிருக்கும் செந்தாமரை கண்ணனான எம்பெருமான் இருந்த அழகை பார் அப்படின்னு காட்டினீர். அது போராதா? அது ஒன்று போராதா? மழை பெய்தாலுக்கும் கண்ண நீரோடு அன்று தொட்டும் மையாந்து இவள் காட்டின சமயத்திலிருந்து அன்று தொட்டு அந்த நாள் தொட்டு அந்த க்ஷணம் தொட்டு இவள் நுழையும் சிந்தையுள் அன்னை மீர் தொழும் அத்திசை உத்து நோக்கியே, அந்த திசையையே உத்து பார்த்து கொண்டிருக்காளாம். தொலைவில்லி மங்கலம் திசையையே உத்து பார்த்து கொண்டிருக்காள். செந்தாமரை கண், செந்தாமரை கண்ணன், செந்தாமரை கண்ணன் சொல்றான். சங்கு சக்கரம் சங்கு சக்கரம் இப்படி சொல்லிக் கொண்டிருக்காளே. ஆக அழகிய முகத்தை உடைய இந்த பெண்ணை என்ன செய்தீர்? தொலைவில்லி மங்கலத்துக்கு அழைத்து சென்றீர். போனது மாத்திரமல்லாமல் செந்தாமரை கண்ணனுடைய எம்பெருமான் இருந்த அழகை காட்டினீர். அன்றிலிருந்து அந்த ஊருக்கு நுழைவதுதான் இவளுடைய நினைவாக இருக்கு. அதனால அந்த திசையை நோக்கியே கைதொழுத வண்ணம் இருக்கிறாள். எந்த யார் பேச்சையும் எவர் பேச்சையும் இனிமேல் கேட்கவே மாட்டாள். அதனாலே கருந்தடங்கண்ணி கைதொழுத அந்நாள் தொடங்கி இந்நாள் தோறும் இருந்திருந்து அரவிந்த லோச்சனன் என்னே நைந்து இறங்கும் என்றும்னு சொல்றபடி மனத்தாலும் சிந்தையாலும் சொல்லாலும் செய்கையாலும் தொலைவில்லி மங்கலம் உரைகின்ற தேவபிரானையே தொழுது நிற்கும் இவளிடத்துல உங்களுடைய ஆசையை விட்டு விடுங்கள் அப்படின்னு ரெண்டாவதாக ஆசை அறுத்து அப்படிங்கிறதுக்கு இந்த பாசுரங்களை எல்லாம் காட்டுகின்றார் ஆழ்வார். ஆக நேற்று நாம் பார்த்தது சகி வெறி விலக்கி என்கின்ற பாசுரங்கள். இப்போ இந்த தொலைவில்லி மங்கல பாசுரங்களை கொண்டு ஆசை அறுத்து இவளிடத்துல ஆசையை விட்டு விடுங்கள், இவள் இனி உமக்கு இல்லை அப்படின்னு சொல்றாள். அடுத்தது மூன்றாவது தோழி பாசுரத்துல அறத்தொடு நின்னு என்ற சூத்திரம். இந்த பெண் எப்போதும் இப்படி பித்து பிடித்தவள் போல இருக்கின்றாளே, இவள் இப்படியே இருந்தால் இவளுக்கு தக்க சமயத்துல நாம் எப்படி விவாகம் செய்து வைக்கிறது, இதற்கு காரணம் இப்படி இருக்காளே அப்படின்னு சொல்லி ஊரார் எல்லாம் நம்மை பழி தூத்துவார்களே, இதற்கு என்ன செய்யறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, சரி இவளுக்கு திருமணத்திற்காக விவாகத்துக்கு ஒரு சிறந்ததான ஒரு வரத்தை நாம் தேடுவோம் அப்படின்னு தேட மற்றவர்களும் அதற்கு ஏற்ப சுற்றத்தார்கள் அசலகத்தவர்கள்லாமும் இது சேர்ந்து இவளுக்கு விவாகத்துக்கு தேடுவோம் அப்படின்னு சொல்ல தோழி பார்த்து, இது ஆபத்துல சென்று முடியுமே, மனசுல எம்பெருமான் இருக்க இவளை வேறொருவருக்கு மணம் முடித்தால் அது அறம்னு சொல்ல முடியாது, தர்மம் அல்ல அப்படின்னு இவளுடைய உள்ள கிடக்கையை தாயாருக்கு தெரிவிக்க வேண்டும்.
இந்த பராங்குஷ நாயகியினுடைய நிலையை, மகளினுடைய நிலையை தாயாருக்கு தெரிவிக்க வேண்டும். ஆனா தாயார் இவ்வளவு காலம் இவளை பத்தி தெரிந்திருந்தும் நீர் இப்படி வந்து சொல்லியே அப்படின்னு கேட்டால் என்ன செய்யறது? அதனால நேராக சென்று சொல்ல முடியாது. சரி, இவளுடைய மனசுல இருக்கிறத ஊகித்தது போலே நாம் நினைத்து கொண்டு அவரிடத்துல போய் சொல்லலாம், ஊகித்ததாக சொல்லுவோம் அப்படின்னு நினைத்து கொண்டு தாயாரிடத்துல சென்று சொல்றாளாம். தோழியானவள் கருமாணிக்க மலைமேல் மணித்தடம் தாமரை காடுகள் போல் திருமார்பு வாய் கண் கை உந்தி காலுடை ஆடைகள் செய்ய பிரான் திருமால் எம்மான் செழுநீர்வயல் குட்ட நாட்டு திருப்புலியூர் அருமாயன் பேரன்னி பேச்சிலல் அன்னை மீர் இதற்கு என் செய்கேனே. ஆக இவ மனசுல இருக்கிறத ஊகித்தது போல இதுவாத்தான் இருக்கும் அப்படின்னு நினைத்து கொண்டு ஊகித்து சொல்றது போல போய் சொல்றாளாம். ஒரு கருமாணிக்கமே மலையாய் தோன்றினது போல இருக்கு எம்பெருமானுடைய திருமேனி. அப்படி எழுந்தருளி இருக்கானாம் எம்பெருமான். அதுல ஒரு கருமாணிக்க மலை மேலே தாமர காடுகள் பூத்திருந்தா எப்படி இருக்கு, அப்படி அவனுடைய திருமார்பு, வாய், கண், கை, திருவடிகள், பீதாம்பரம் இவை எல்லாம் பிரகாசிக்கின்றதாம். கருமாணிக்க மலை மேலே தாமரை காடுகள் போல அங்கங்கு அவயவங்கள்லாம் பிரகாசிக்கின்றது. அப்படிப்பட்டவன் தான் எங்க இருக்கான்னா செழித்திருக்கக்கூடியதான தேசம் குட்டநாட்டு திருப்புலியூர் என்கின்ற தேசத்திலே எழுந்தருளி இருக்கின்றான். அதனாலே இவள் வாயை திறந்தாலே அவனுடைய நாமத்தை தவிர வேறு ஒன்று சொல்றதுக்கில்லை, எதுவும் பேச மாட்டேன் என்கின்றாள். நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்றாளாம். அதுக்கடுத்ததும் அன்னை மீர் இதற்கு என் செய்கேன், அணிமேருவின் மீதுலாவும் துன்னுசூழ் சுடர் ஞாயிறும் அன்னியும் பல் சுடர்களும் போலேன்னு சொல்லக்கூடியதான பாசுரத்துல திருப்புலியூர் புகழும் இவளே அப்படின்னு சொல்றாளாம். மேருமலை மீது தோன்றும் சூரியன் போல பிரகாசித்துக் கொண்டிருக்கானாம் எம்பெருமான். அப்படி மேருமலை மீது ஒரு சூரியன்னா பல சூரியன்கள் பிரகாசிக்கிறது போல இம்பெருமான் ஒளிவிடுகின்ற பல திவ்ய ஆபரணங்களை எல்லாம் அணிந்து கொண்டு எழுந்தருளி இருக்கின்றான். எங்க நித்தியவாசம் செய்யக்கூடிய புன்னை மரங்கள்லாம் சூழ்ந்திருக்கக்கூடிய திருப்புலியூரையே புகழ்ந்து கொண்டிருக்காள். அது மாத்திரமா, ஊர் வளங்கிணர் சோலையும் கரும்பும் பெரும் சென்னலும் சூழ்ந்து ஏர் வளங்கிளர் தன்பனை குட்டநாட்டு திருப்புலியூர் பேர் வளங்கிளர்ந்தன்னி பேச்சிலள் இவள். கரும்பும் சென்னல்லும் சோலையும் சூழ்ந்திருக்கக்கூடியதான குட்டநாட்டு திருப்புலியூரிலே ஊர் வணங்கும் கிளர் சோலை, அப்படி சோலையும் கரும்பும் சென்னலும் சூழ்ந்திருக்கக்கூடிய சோலையிலே திவ்ய தேசத்திலே குட்டநாட்டு திருப்புலியூரிலே உலகம் மூன்றையும் பிரளய காலத்திலே உண்டு மீண்டும் சிருஷ்டி காலத்திலே வெளியிட்ட பெருமான் எழுந்தருளியிருக்கான், நித்தியவாசம் பண்றான். அவனுடைய அந்த திவ்ய தேசத்தை தவிர இவள் வேறு ஒன்றும் பேசுவதற்கில்லை அப்படின்னு தாயாரிடத்துல பலவிதமாக சொல்றாள். மூவுலகுக்கும் நாயகனான அப்பன் திருவருளுக்கும் இவள் இலக்காகினாள் அப்படின்னு.
இப்புனையிழையே அவளுடைய அந்த எம்பெருமான் எழுந்தருளி இருக்கும் எம்பெருமான் உலகம் மூன்றினையும் அளந்தவன், பிறகு வெளிநாடு காண உமிழ்ந்தவன், அவனுக்கே இவள் நேர்பட்டாள், இலக்கானாள் தவிர வேறு ஒன்றும் சொல்லுவதற்கு இல்லை. ஆக அவனுடைய சௌந்தரியத்தையும் திவ்ய ஆபரணங்களையும் திவ்ய ஆயுதங்களையும் எடுத்துச் சொல்லி அவனே மூவுலகு ஆளி என்றும் அவன் பெருமைகளை எல்லாம் சொல்றாளாம் தோழியானவள் தாயாரிடத்துல. தாயார் இதனால் எல்லாம் இவளுக்கு திருப்புலியூர் எம்பெருமானுக்கு சம்பந்தம் ஏற்பட்டதாக சொல்லலாமா? நீ சொல்றதெல்லாம் சரி, இதனால இவளுக்கு திருப்புலியூர் எம்பெருமானிடத்துல சம்பந்தம் ஏற்பட்டதுன்னு சொல்ல முடியுமா? எப்படி சொல்றது? வேறு ஏதேனும் அடையாளம் இருக்கா? அடையாளம் இருந்தால் சொல்லேன் சொல்ல, அன்னி மத்து ஓர் உபாயம் என் இவள் அந்தந்துழாய் கமழ்தல் குன்னமாமணி மாட மாளிகை கோலக் குழாங்கள் மல்கி தென்திசை திலதம்புரை குட்டநாட்டு திருப்புலியூர் நின்ன மாயப்பிரான் திருவருளாம் இவள் நேர்பட்டதே. குன்றம் போல உயர்ந்த மாட மாளிகைகள் நிறைந்தது. தென்திசைக்கே திலதம்புரை அணிகலனாக இருக்கக்கூடியதான குட்டநாட்டு திருப்புலியூர் தென்திசைக்கே அணிகலமா இருக்கு, திலதமா இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய அந்த திவ்ய தேசத்திலே ஆச்சரிய சேட்டிதங்களுடைய எம்பெருமானுடைய திருவருளுக்கே இவள் நேர்பட்டாள், இலக்கானாள். இல்லைனா எம்பெருமானுடைய திருமேனியை அலங்கரிக்கும் திருத்துழாயினுடைய மனம் இவளிடம் வீசுவதற்கு வேறு என்ன காரணமா இருக்க முடியும்? இவளிடத்துல திருத்துழாயின் மனம் கமழ்கின்றதே. அந்த எம்பெருமானினுடைய திருமார்பிலே அணிந்து கொண்டிருக்கக்கூடிய, திருமுடியிலே அணிந்து கொண்டிருக்கக்கூடிய, திருவடியிலே இருக்கக்கூடிய திருத்துழாயினுடைய பரிமளம் இவளிடத்துல எப்படி வீசும்? இதுதானே காரணமா இருக்க முடியும். ஆகையினால் இவளுக்கு வேறிடத்துல மனம் முடிப்பது அப்படிங்கிற எண்ணத்தையே விட்டு விடுங்கள், இவள் எம்பெருமானுக்கே உரியவள் அப்படின்னு சொல்றாள். ஆக இந்த மூன்று திருமொழிகளாலேயும் சேத்தனனுடைய அனன்யார்க சேஷத்துவத்தை, அனன்யார்க சேஷத்துவம் எம்பெருமானுக்கே அடிமைப்பட்டவர்கள், அவனுக்கே உரியவர்கள் அப்படிங்கிறத ஆழ்வார் தோழி வாயிலாக நமக்கு தெரிவிக்கிறார். ஆக தோழி பாசுரம் அப்படின்னு மூன்று பார்த்தோம். சகி வெறி விலக்கி ஆசை அறுத்து அப்படின்னு, அறத்தோடு நின்ற அப்படின்னு பார்த்தது. அடுத்ததாக தாய் பாசுரங்கள் 7 பாசுரங்கள், அதை அடுத்த பகுதியிலே அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.